தமிழ்நாட்டில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் போட்டியாக தன்னை அறிவித்துக் கொண்டு அரசியலில் களமிறங்கியுள்ள தவெக 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்தான் தங்களது இலக்கு என அறிவித்து சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் பல வியூகங்களை வகுத்து வருகிறது. இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆதரவாளர்கள் என கூறி தொலைக்காட்சிகளில் பேட்டி கொடுத்து வரும் சிலரால் சர்ச்சை எழுந்துள்ளதாக கூறி அதற்காக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் என். ஆனந்த். அவ்வறிக்கையில், தொலைக்காட்சி செய்தி ஊடகங்களில் நடைபெறும் விவாத நிகழ்ச்சிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தலைவர் அவர்களால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட கொள்கை பரப்பு மற்றும் செய்தி தொடர்பு நிர்வாகிகள் தெரிவிக்கும் கருத்துக்கள் மட்டுமே கழகத்தின் கருத்து மற்றும் நிலைப்பாடாகும். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரை கழக தலைவர் அவர்கள் அறிவித்து கழகத்தில் உறுப்பினர் சேர்க்கை, மாணவர்களுக்கு பாராட்டுச் சான்று மற்றும் ஊக்கத்தொகை வழங்கியது, வெற்றி கொள்கை திருவிழா, கழக ஆண்டு விழா என தமிழக வெற்றிக் கழகம் வீறு நடை போட்டு மக்களின் பேராதரவுடன் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வருகிறது. இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத சில அரசியல் கட்சிகள் தங்கள் ஆதரவாளர்களை பத்திரிகையாளர் மற்றும் ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆதரவாளர்களாக சித்தரித்து ஊடக விவாதங்களில் பங்கேற்கச் செய்து திட்டமிட்ட சில விஷம கருத்துக்களை திணிக்கும் பணியை செய்து வருகின்றனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஊடக விவாதங்களில் பங்கேற்பதற்காக தமிழக வெற்றிக் கழக தலைவர் அவர்களால் அல்லது அவரின் ஒப்புதலோடு தலைமை நிலைய செயலகத்தால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாதவர்கள் ஊடக விவாதங்களில் கலந்து கொண்டு தெரிவிக்கும் கருத்துகள் தமிழக வெற்றிக் கழகத்தின் அதிகாரப்பூர்வ கருத்தோ அல்லது நிலைப்பாடோ அல்ல என்பதை கழக தலைவர் அவர்களின் ஒப்புதலோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அதிகாரப்பூர்வமற்றவர்கள் கழகத்தின் பெயரை பயன்படுத்தி ஊடக விவாதங்களில் கலந்து கொண்டு தெரிவிக்கும் கருத்து மற்றும் நிலைப்பாடுகளை தமிழக மக்களும் கழக தோழர்களும் நம்பவோ ஏற்றுக்கொள்ளவோ வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிட்டு தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.